Hi hello friends, North Korea அதிபர் கிம் ஜாங் உன்னின் நகரும் கோட்டை. அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கிறது இந்த கோட்டையில்? குறிப்பிடப்பட்ட நகரும் கோட்டை என்பது அவர் பயன்படுத்தி வரும் ரயிலை குறிக்கிறது. வழக்கமாக தலைவர்கள் பிற நாடுகளுக்கு செல்லும் போது விமானத்தை பயன்படுத்தி பயணிப்பார்கள். ஆனால் நார்த் கொரியா அதிபர் கிம் ஜாங் உன் பிற நாடுகளுக்கு செல்லும் போது அவருடைய ரயிலை பயன்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து எட்டு முறை சர்வதேச பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார். இந்த எட்டு பயணமும் ரயிலில் தான் சென்றிருக்கிறார். அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இந்த ரயிலில் உள்ளன என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த காலகட்டத்தில் புல்லட் ரயிலை மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இவர் பயன்படுத்தி வரும் ரயிலில் வேகமோ மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகம் மட்டுமே. இந்த ரயிலை அவருடைய தாத்தா மற்றும் தந்தை பயன்படுத்தியதால் இந்த ரயிலை இவரும் பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இவருடைய தந்தை வடகொரியா தலைநகர் பியாங்யாங்கில் இருந்து ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவுக்கு இருபதாயிரம் கிலோமீட்டரை இருபத்தி நாலு நாட்கள் பயணித்து இந்த தூரத்தை கடந்திருக்கிறார். நகரும் கோட்டை என்பதற்கு காரணம் இந்த ரயிலில் பல பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. இதனால் இந்த ரயில் மிக எடை கொண்டதாக உள்ளது. எனவே மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே பயணிக்கிறது. தொண்ணூறு பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் சேட்டிலைட் போன்கள், கான்பரன்ஸ் அறைகள் மற்றும் சொகுசுமிக்க படுக்கை அறைகள் இந்த ரயிலில் இருக்கின்றன.